Hi, welcome back to my channel. நம்ம இந்த கிளாஸில் லாங் அண்டு short stitch பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸில் நம்ம தாம்பூர் ஸ்டிச் பார்த்தோம். இப்போ லாங் அண்டு short stitch. இதுக்கு இப்போ நான் நார்மலாக போட்டு காட்டுறேன், எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் இப்போ நார்மலாக எப்படி வருங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ பெரிய செயின் ஒன்று போட்டுக்குவோம். போட்டு அதை மேலே லாக் பண்ணுற மாரி ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு, இப்போ ஃபஸ்ட்டு போட்டோம்ல அதோட மிடில் ஒரு சின்ன ஸ்டிச், ஓகேவா? சின்னதாக ஒரு ஸ்டிச் மிடிலே போட்டுகிட்டே வாங்க. இதை லாக் பண்ணுற மாரி ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு, ஃபஸ்ட்டு போட்டோம்ல பெரிய ஸ்டிச் அதே சேம்க்கு அதுக்கு நேராக நீங்கள் திரும்பியும் ஒரு லாங் ஸ்டிச்சாக போட்டுக்கணும். இதுக்கப்புறம் வர வர்றது ஃபுல்லாகவே அதே சேம் மெத்தடு தான். பெரிய செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டா ஷார்ட்டு ஸ்டிச்சு அதே சேம் மிடிலே நம்ம போட்டுட்டு வர போகிறோம். இந்த ஸ்டிச்சை பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேட் ஃபில்லிங் மாரி இருக்கும். ஆனால் மேட் ஃபில்லிங் இது கிடையாது, ஓகேவா? இதை நான் இப்போ உங்களுக்கு நான் ஒரு லாக் போட்டுறேன். இதை நான் இப்போ போட்டுட்டேன். இப்போ இதை ஒரு டிசைன்குள்ளே எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த ஷேப்பில் நான் வரைஞ்சிக்கிட்டேன், ஓகேவா? இப்போ இதோட சென்டர் சென்டரில் இருக்குல்ல, சென்டர் பகுதியில் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு பெரிய செயினாக போடுறேன். பெரிய செயின் போட்டுட்டு அதில் ஒரு லாக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே அதோட மிடில் ஒரு குட்டி செயின் போடுறோம்.
நான் எப்படி போடுறேங்கிறது மட்டும் கவனமாக பாருங்கள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு தான். இப்போ நான் பக்கத்தில் அதே பழைய செயின் போட்டோம்ல, அந்த செயினுக்கு அதான் ஒரு லாங் செயின் போட்டேனே, அந்த லாங் செயின் கிட்டேயே அதே சேம் வந்து நீங்கள் வந்து போட்டுக்க போகிறீங்க. போட்டுட்டு அங்கே ஒரு லாக் பண்ணிவிட்டு திரும்பியும் பழைய மாதிரியே ஒரு சின்ன short stitch போட்டுக்க போகிறீங்க. அந்த மிட்டில் நம்ம குத்தி எடுத்தோம்ல, அதே தான் அந்த மிட்டில்லையே நம்ம போட்டுக்கிட்டே வர போகிறோம். ஓகேங்களா? இதை பாருங்கள், ஒரு நான் ஒரு ஃபில்லிங் மாரியே இருக்கும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஒன் ஒரு ஸ்டிச்சுக்கு மேலேயே நீங்கள் போட்டுறாதீங்க. ஓகேவா? பக்கத்தில் எந்த அளவுக்கு உங்களால் நெருக்கமாக போட முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கமாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஃபைனலாக ஒரு சைடும் போட்டு நான் முடிச்சிட்டேன். அதே சேம் மெத்தடு இந்த சைடு நான் போட போகும்போது இந்த ஒரு பெரிய செயின் தானே போட்டிருக்கேன், இதுக்கும் பக்கத்தில் நம்ம வந்து ஒரு சின்ன செயின்லேருந்து, அதாவது ஷார்ட் ஸ்டிச்லேருந்து நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதோட மிடிலே நான் குத்தி எடுக்கணும்னு சொன்னேனே, அதே மாதிரியே. ஸோ இந்த கிளாஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கேளுங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம போடுறோம்ல, அது எப்போதும் பெ செயின் பெரிய செயினில் பெரிய லாங் ஸ்டிச்சாக இருக்கணும். ரெண்டாவது போடுறது ஷார்ட் ஸ்டிச்சாக இருக்கணும். அதே சேம் அதுக்கப்புறம் போடுறதும் ஒரு லாங். இப்படியே மாற்றி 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 தான் வரும். ஓகேவா? நான் இப்போ இந்த இந்த சைட் ஃபுல்லாக நான் போட்டு உங்களுக்கு ஃபைனலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இதை போட்டுகிட்டே வாங்க. இப்போ இந்த லாங் அண்ட் ஷார்ட் ஸ்டிச்சுக்கு நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுற மாரி வரும். ஓகேவா? அது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு ஹியூமன், அதாவது ஒரு உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க நே இமேஜோ இல்லைனா உங்களோட இமேஜு இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எதாக இருந்தாலும் நீங்கள் அதில் தான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்க. ஓகேவா? இது ரொம்ப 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 இம்மா இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ஒருத்தவங்களோட இமேஜை அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதை வந்து கிஃப்ட் பண்ணுறது, இதேமாரி போட்டு கிஃப்ட் பண்ணுறதெல்லாம் இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கும்போது அப்போ அதுக்கு நம்ம இந்த ஸ்டிச் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் இந்த ஸ்டிச்சுக்கு நான் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் பண்ண சொல்கிறது. ஓகேவா? அதை நீங்கள் வந்து இமேஜ் செலக்ட் பண்ணி எனக்கு வந்து ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதுக்கு இந்த போட்டாச்சு ஸ்டிச்சு, இது ஃபுல்லாக ஒரு அவுட்லைன் ஸ்டிச்சு கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ நார்மலாக பண்ணுவோம்ல, அவுட்லைன் போட்டுட்டு இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இதுக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ராஜெக்ட்டுக்கு இமேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நார்மலாக உள்ள இமேஜை வந்து இப்போ வந்து ஒரு நார்மலாக ஹியூமன் இமேஜே இருக்கட்டும், அதை வந்து இந்த இதேமாரி மாற்றுறாங்களே, கார்ட்டூன் இமேஜ் மாரி மாற்றி அதை ட்ரேஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு முடிக்கவும். ஓகேவா? இது ஃபைனலாக நம்ம முடிச்சிட்டோம். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி தான் உங்களுக்கு நீங்கள் இமேஜில் பார்க்க போடும்போது ரொம்ப பெரிய இமேஜ்லாம் போட்டு செய்யும் போது உங்களுக்கு ரொம்பவும் அழகாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் என்னங்கிறத பார்ப்போம்.